இன்னைக்கான வீடியோவில் மண்ட பத்திரம் கேம் வந்து விளையாட போகிறோம். ஸோ அது மாதிரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு பாட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து கரெக்டாக வந்து ரிலீஸ் பண்ணி விடுவாங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் மோதி உடையதோ அவங்க தான் இந்த வீடியோட அவுட். ஸோ ஓகேவா? ஸோ ஏதாவது ஒரு கலர் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து ப்ளூ வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ரெட் இது பண்ணுறாங்க. ஸோ ரெண்டுத்துல எது முட்டிக்கு போகுதுன்னு தெரியல. ஸோ நீங்கள் வந்து என்ன கலர் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுறேங்க. ஸோ ஓகே. ஸோ கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் இழுக்கும் பொழுது. ஸோ எப்படா மோதிப்பீங்க அப்படின்னு இருக்கு. ரெட்டு மட்டும் தயவு செய்து இச்சிராதீங்கடா. நிறைய பேர் ரெட் எடுத்துருக்கீங்களான்னு கூட தெரியல, யார் ப்ளூ எடுத்தீங்கன்னு தெரியல. தயவு செய்து ரெட். ஐயோ, ஜஸ்ட் மிஸ், ஜஸ்ட் மிஸ், பா ஜஸ்ட் மிஸ். தொடர்ந்து ரெண்டு வாட்டி ஜஸ்ட். ஐயோ, ஜஸ்ட் ரொம்ப ரொம்ப ஜஸ்ட் மிஸ் ரெட். ஆனா இங்க போகும்போதெல்லாம் இடிக்கிற மாதிரியே போகுதுங்க. ஆனா இதுக்கு இடிச்சிச்சா இல்ல, இந்த வாட்டி கன்ஃபார்ம் இச்சிரும் இச்சிரும் இல்லைங்க. ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் அந்த மாதிரி தான் போகுது. இல்லையோ, என்னங்க இது, கொஞ்சம் கிட்ட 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 இடிக்கிற மாதிரி. ஐயோ எனக்கு பயமாகுது. எது மோதி எது உடைய போதுன்னே தெரியும். ஐயோ இது என்னங்க இது, கொஞ்சம் டிஃபரெண்ட் ஆகுது. அப்பா ரெட்டு மட்டும் உடஞ்சிராத, ப்ளூ உடஞ்சிரு. நான் அவுட்டுங்க. ப்ளூ தான் ஜெயிச்சிட்டீங்க. யாரெல்லாம் ப்ளூ எடுத்தீங்களோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெட் எடுத்தவங்க ஒரு லைக் போட்டுங்க. நீங்க என்ன எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போட்டுருங்க.